வண்டியை நிப்பாட்டுங்க. எதுக்கு அதுக்காக போய்க்கிட்டு. வா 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 வா.
என்ன அவசரம் இல்லை, இடது பக்கம் வச்சு ஓரத்துல போடுங்க. சீட்டு வாங்குறது பின்னாடி இருந்து வாங்கிக்குவாங்க. அப்போ நம்ம பேச்சுக்கு இளைஞருங்க முன்னாடி ஒரு நாலஞ்சு பைக் போகணும். ஏன்னா எட்டாப்புல பைக்கு காரு இருந்தா ஓரக்கடி போடணும். ரோடு சுமாரான ரோடு. தம்பி நம்ம பேச்சுக்கு இளைஞருங்க முன்னாடி ஒரு அஞ்சு பைக் வாங்கலாம். என்னோட எட்டாப்புல வண்டி காரு பைக்கு.
ஏய் ஏன் மாமா?
முதல் முதல் பரிசு பெறுவதற்கு மதுரை மாவட்டம் வெள்ளியங்குன்றம் எம்பி பாலா வெள்ளாளப்பேட்டை சேர்ந்த செந்தாமரைபிரார். இரண்டாவது வந்து மாண்டாங்குடி முருகேச போனார் கோட்டநத்தம்பட்டி முத்து குமாரார். மூன்றாவது வந்து காலக்கம்மாள் வீரபாலா பறவை நேரம் பேரமைத்து வருவார். நான்காவதாக செய்கின்ற பெருமாள் திருமுருகா. ஐந்தாவதாக ஆட்டத்திலும் குஞ்சாமியம்மா. ஆறாவதாக கொட்டாணிப்பட்டி சீமான் பார்த்தா சாரதி. ஏழாவதாக கொட்டாணிப்பட்டி சீமா.
ஏய் உள்ள போயா.
தம்பி இந்த மத்த பைக் யாரும் தம்பி இந்த புல்லட்டு வந்துருங்க வந்துருங்க. வீடியோ பைக்கை விட்டுட்டு மற்ற பைக்ல வந்துருங்க. தம்பி பேச்சுக்கு பின்னால வாங்க தம்பி, மத்த ஆளுகளை வந்துருங்க. வேண்மையில படிமை ஒன்றல்ல இரண்டல்ல பதிமூன்று வண்டிகள். முதலாவதாக வெளியே சென்ற எம்பி பாலா வெள்ளாளப்பேட்டை சேர்ந்த செந்தாமரை பெறுவார். இரண்டாவது என்ன வைக்கிற பாண்டாங்குடி சேர்ந்த முருகேச கோனார். கோட்டை சேர்ந்த நிதிஷ்குமார். மூன்றாவதாக காலக்கம்மாள் வீரபாலா. போடுங்க போடுங்க வாங்கிருங்க. தம்பி பூர்த்தி வாயா வாயா குழந்தை வச்சிருக்க.
மெதுவா மெதுவா
ஒன்றல்ல இரண்டல்ல பதிமூன்று வழியார். கடுமையான போராட்டத்திற்கு பிறகு முதல் பரிசு பெறுவதற்கு சிவகங்கை மாவட்டம் கால கண்மாயா, மதுரை மாவட்டம் வெள்ளியக்குன்றம் எம்பி பாலாவா. வேணுமில்லையா வேணுமில்லையா தம்பி, பைக் வந்துருங்க, பைக் வந்துருங்க தம்பி. இந்த மத்த பைக்கு வேணாட்டுவாங்க. வேன் வேறுங்க பேருட அண்ணே பேருட இன்னும் ஓட்டடம் இல்ல, அப்படியே நார்மலா போங்க.
மெதுவா போட்டுமே, அப்படியே போட்டுமே.
போடுமே போடுமே. கடுமையான போராட்டத்திற்கு பிறகு முதல் பரிசு பெறுவதற்கு போடுமே மதுரை மாவட்டம் பாண்டாங்குடி சின்ன முருகேச கோனார் கோட்டநத்தம்பட்டி நித்தீஸ்வரர் முதலாவதாக. இரண்டாவதாக காலக்கண்ணா வீரபாலா சிவகங்கை மாவட்டம் ஆயிரத்தி பரவ சோழமுத்து சேர்வல். மூன்றாவதாக வெள்ளியங்குன்றம் எம்பி பாலா வெள்ளாளப்பட்டி சேர்ந்த செந்தாமரை பிரியா. நான்காவதாக முன்னிருக்கிற கொட்டாணிப்பட்டி சேர்ந்த சீமான் பார்த்தா சாரதி ஓடுங்க. ஐந்தாவதாக செய்கின்ற மக்கள் முருகார். ஆறாவதாக முன்னிருக்கிற பெருமாள்பட்டி சசியா கார்த்திகேயர். ஒன்றல்ல ஒன்றில் பதிமூன்று வடியார். ஏழாவதாக முன்னிருக்கிற கடுமையான போராட்டத்திற்கு ஆறாவதாக குப்பச்சிப்பட்டி ரத்னமா கொட்டாணிப்பட்டை சேர்ந்த வர்ணீஷ் கார்த்தியா. கடுமையான போராட்டம். ஒன்றல்ல இரண்டல்ல பதிமூன்று வடி. தம்பி வீரத்தை கொஞ்சம் முதல் பரிசு பெறுவதற்கு மதுரை மாவட்டமா, சிவகங்கை மாவட்டமா, தேனி மாவட்டமா, வெள்ளலூர் நாடா? கடுமையான போராட்டத்திற்கு பிறகு முதலாவதாக பாண்டாங்குடி முருகேச கோனார் கோட்டநத்தம்பட்டி சேர்ந்த நித்தீஸ்வரர் முதலாவதாக.
மெதுவா மெதுவா
கடுமையான போராட்டத்திற்கு பிறகு இரண்டாவதாக காலக்கண்மாய் வீரபாலா நகரத்தந்தை பரவ சோலைமுத்து சேர்வார். கடுமையான போராட்டத்திற்கு பிறகு மூன்றாவதாக வெள்ளியங்குன்றம் எம்பி பாலா வெள்ளாளப்பட்டியை சேர்ந்த செந்தாமரை வலது பக்கத்தில் பஸ் நிற்கிறது.
மெதுவா மெதுவா மெதுவா.
ஓட்டாளருக்கு ஒரு சேட்டா பிறகு மாட்டை சரியா
குட்டியா நிக்கிறேன் ஒரு மாட்டு.
வெள்ளியங்குன்றா ஓட்டாளர் மாட்டை இழுக்கிறதா மாட்டு பிடிச்சா. முதல் பரிசு பெறுவதற்கு சிவகங்கை மாவட்டமா, மதுரை மாவட்டமா, வெள்ளலூர் நாடா, தேனி மாவட்டமா? ஒன்றல்ல ஒன்றல்ல பதிமூன்று வண்டியார். மதுரை மாவட்டம் வெள்ளலூர் நாடு கொட்டாணிப்பட்டி கிராம பொதுமக்கள் இளைஞர்கள் சார்பாக நடைபெற்றுக் கொண்டிருக்க பெரிய மாட்டு விதத்தில் பதிமூன்று வண்டியார். முதல் பரிசு பெறுவதற்கு மதுரை மாவட்டம் பாண்டாங்குடி சேர்ந்த முருகேச கோனார் கோட்டநத்தம்பட்டி சேர்ந்த நித்தீஸ்வரர். இரண்டாவதாக சிவகங்கை மாவட்டம் காலக்கண்ணை வீரபாலா நகரத்தந்தை பரவ சோரமுத்து சேர்வையா, வெள்ளியங்குன்றம் எம்பி பாலாவா, வெள்ளரிப்பு வெள்ளாளப்பட்டை சேர்ந்த செந்தாமரை பிரதேசா. கடுமையான போராட்டம். திருமலைப்படி தஸ்மியா கார்த்திகனா, ஜெய்கின்ற மக்கடி முருகனா, கொட்டாணிப்பட்டி சீமான் பார்த்தா சாரதியா. போடுங்க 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 போடுங்க. ஓட்டுங்க இதுலையா ஓட்டு எங்க பாத்துறோம். முதல் பரிசு பெறுவதற்கு மதுரை மாவட்டமா, தேனி மாவட்டமா, வெள்ளலூர் நாடா?
சிவகங்கை மாவட்டமா? முன்னாடி ஒரு பைக் பேரியா பேரியா. முதல் பரிசு பெறுவதற்கு மதுரை மாவட்டம் பாண்டாங்குடி முருகேச போனார் கோட்டை சேர்ந்த முத்தீஸ்வரர். இரண்டாவதாக மதுரை மாவட்டம் வெள்ளியங்குன்றம் எம்பி பாலாவா, கொட்டாணிப்பட்டி புலிமலைப்பட்டி பசுவா கார்த்திகேயனா, பறவை மதுரை பந்தையா, காலக்கம்மா வீர பாலாவா, கொட்டாணிப்பட்டி சேர்ந்த சீமான் பார்த்தா சாரதியா? கடுமையான போராட்டம். கொட்டாணிப்பட்டி சேர்ந்த ரமேஷ் கார்த்திகா, ஜெய்கின்றபுரம் அக்கடி முருகனா? கடுமையான போராட்டம். ஒன்றல்ல ஒன்று பதிமூன்று வடிகள் ஏழு வடிகள் தனியா. முதல் பரிசு பெறுவதற்கு சேட்டா பிரபுவா குமாரா? கடுமையான போராட்டம். அஜிதா கார்த்தியா இந்தியா திருப்பதியா? கடுமை தெய்வமா? கடுமையான போராட்டம். ஒன்று ஒன்றல்ல ஒன்றுல பதிமூன்று வடியார். வெள்ளலூர் நாடு கொட்டாணிப்பட்டி கிராம பொதுமக்கள் இளைஞர்கள் சார்பாக நடைபெற்றுக் கொண்டிருக்கும் பெரிய மாநில பதிமூன்று வடியார்.
போடு போடு போடு, லைட்டாக போடு.
வீடியோ கேட்டாலும் திரும்ப பார்க்காத கட்டம் கொடுத்துட்டாரு என்பதுதான். முதல் பரிசு பெறுவதற்கு காலக்கம்மல் வீரபாலா சிவகங்கை மாவட்ட மதுரத்தன்மை பறவை சோரைமுத்து சேர்வார். ஓட்டு வருகிற சாரதி அஜியார். இரண்டாவதாக வெள்ளியங்குன்றம் எம்பி பாலா வெள்ளாளப்பட்டி சேர்ந்த செண்டா பரபிள்ளார். மூன்றாவதாக பிரமலைப்பட்டி பசுவா கார்த்திகேயா.
கோயிலை தாண்டி இருக்காங்க. கோயிலை தாண்டி ரைட்டில் நிப்பாடுங்க.
நான்காவதாக பாண்டாங்குடி முருகேச கோனார் கோட்டகத்தம்பட்டி சேர்ந்த முத்தீஸ்வரர்.
நிப்பாடுங்க நிப்பாடுங்க ரைட்டில்
ஐந்தாவதாக ஜெய்கின்றபுரம் அக்கடி முருகா. ஆறாவதாக ஒன்னிட கொத்தாணிப்பட்டி சேர்ந்த சூதார் மார்த்தாசாரதி. ஏழாவதாக கொட்டாணிப்பட்டி சேர்ந்த வெங்கி கார்த்தியா. ஏழு வண்டிகள் தனியாக. ஒன்றல்ல ஒன்றல்ல பதிமூணு.
போட்டோம், ரைட்டாக போட்டோம். இதே உனக்கு விட்டுருக்கலாமுங்க, இது விட்டுருக்கலாம். போட்டு போட்டு போய் போயிருங்க போயிருங்க. நிப்பாடுங்க நிப்பாடுங்க. ஆ ஆ போட்டோம். ம் போட்டோம், முன்னாடி போங்க. ம் மெத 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 மெத
அந்த அஞ்சாவது மாட்டுக்கு முன்னாடி வர பைக்கு போட்டு முன்னாடி அஞ்சாவது மாட்டுக்கு முன்னாடி வர பைக்கு முன்னாடி அப்படியே சொல்லுங்க. ஒரு பைக்கு முன்னாடி கடுமையான போராட்டத்திற்கு இரண்டாவது பெறுவதற்கு சேர்ந்து மக்கள் முருகனா பாலகம்மா வீர பாலாவா அன்னை முன்னாடி கம்பெனி மட்டும் வலது பக்கத்துல ஓட்டாங்க.
மெத மெத.
திருமலைப்பட்டு ஓட்டாங்க. வலது பக்கம் பஸ் சேருமே சேருமே சேருமே.
ஆ போகலாம்.
திருமலைப்பட்டு வெண்ணீர் சார்ந்து ஓட்டாங்க.
ம் ஓடுங்க, ஏறுங்க சும்மா.
காலக்கம்மாள் வீரபாலா.
ஓ, டக்குனு ஏற்றுங்க, கீரை குறைச்சி
ஒன்றல்ல ஒன்றில் பதிமூன்று வடியார் ஓட்டுனா இதுல ஓட்டு. கடுமையான போராட்டத்திற்கு பிறகு முதலாவதாக புலிமலைப்பட்டி சசியா கார்த்திகேயா முருகோடு பொன் வீரர்கள் ஒரு முதலாவதாக அதை ஓட்டி வருகின்ற சாரதி கார்த்திகேயா கவர்மெண்ட். இரண்டாவதாக செய்கின்ற ஏந்திரப்ப அப்ப டிரைவரப்ப செய்கின்ற அக்னி முருகா. மூன்றாவது ஒண்ணு வைக்கிற மாதிரி போடுங்க போடுங்க. கடுமையான போராட்டத்திற்கு பிறகு முதலாவதா ஜெய்கின்றபுரம் அக்னி முருகா. இரண்டாவதா புலிமலைப்பட்டி சசியா கார்த்திகேயர் முருகோடு பொன் வீரனா. மூன்றாவதா கொட்டாணிப்பட்டி சீமான் பார்த்தசாரதி. நான்காவதா ஒண்ணு வைக்கிற மாதிரி நகரத்தின் கருவை கோணமுத்தி கருவை காலக்கண்ணால் வீரபாலா. வலது பக்கத்துல பயணிக்குது, வலது பக்கத்துல இப்ப வேறு ஏப்பா முன்னாடி போற பைக்கு என்ன வண்டியா? முன்னாடி போற பைக்கு வண்டி என்ன உட்காருங்கப்பா. போடுங்க போடுங்க அண்ணா போடுங்க, நம்ம போய் வலிச்சு திருப்பிக்கணும். போடுங்க. எங்க பாருங்க விளக்கு தானே அப்புறம் போகணும் எண்பத்தி அதே போட்டு போய் திருப்பிக்கிறோம். போடு போடு திருப்பிக்கிறது இந்த விளக்கு தானே பாருங்க. போடுங்க
போட்டு போடு, லைட்டாக போடு.
போய் திருப்பிக்கிறோம். போடுங்க திரும்பி போங்க. தம்பி திரும்ப வந்துருங்க. குழந்தை வர்ற பைக்கு கொஞ்சம் கவனம். ஒன்றில் இருந்தாலும் பதிமூணு முதலாம இருங்கப்பா, நிப்பாட்டுப்பா. முதலாமதா திருமலைப்பட்டி மாட்டை ஒரு போட்டு தெரியுங்கிறா சலீமே மாட்டை ஒரு போட்டுங்கப்பா. அண்ணா வேணும் இருக்குங்க, ஒரு நிமிஷம் நீங்க ஒரு நிமிஷம் நிப்பாட்டாங்க, மெதுவா இருங்க.
போங்க, நீங்கள் அங்கே போங்க. நீங்கள் அங்கிட்ட வர வேண்டியதாங்க எப்படின்டா? ஏங்க அப்படி? மெதா மெதா மெதா
இரண்டாவதா கொட்டாடிப்பட்டி சீமான் பார்த்தாச்சாரது. மூன்றாவதா ஜெய்கின்றபுரம் அக்கடிமுருகா. நான்காவதா காலக்கண்ணா வீரபாலா. ஐந்தாவதா கொட்டாடி. கடுமையான போராட்டத்திற்கு முதல் பரிசு பெறுவதற்கு வெள்ளலூர் ரோடு புலிமரப்பட்டி தசியா கார்த்திகேயர் நிறுத்தப்படி பொண்ணு வீரனா.
போட்டேன்.
மூன்றாவது மூன்றாவது பரிசு பெறுவதற்கு ஜெய்கின்றபுரம் அக்கடிமுருகா கொடுக்கு. நான்காவது ஒன்று நம்ம கொட்டாடிப்பட்டை சேர்ந்த வெர்னிஸ் கார்த்திய.
போட்டு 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 ஏறுங்க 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 ஏறுங்க.
ஐந்தாவதாக போடுங்க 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 காலக்கண்மை வீரபாலா நகரத்தந்தை வரை சூரியமுத்து சேர்வாய். ஏழாவது ஒன்று மாடு வெள்ளியங்குன்றம் எம்பி பாலாவா பனங்குடி திருச்சி கருப்பரா திரும்பப்பட்டு கேஆர் பாலாவரா. கடுமை. அப்ப பைக்கு கூடுவது பைக்கு குத்தினால் என்ன பண்றது? முன்னாடி வரச்சுங்க. அந்த பைக்குக்காக வேணும் மிதப்புது தம்பி முன்னாடி வந்து வீட்டுக்காங்க. முதலில் ஒரு எடுத்து முதல் பரிசு பெறுவதற்கு பெருமிதப்பட்டு தசியா கார்த்திகேயா. இதா குட்டியா எல்லைக்கா குடிக்கா எல்லைக்கு தானே, அதை அப்புறம் மாத்துக்குருவேன். தேனி மாவட்டத்துக்கு போக மதுரை மாவட்டத்தை வெள்ளலூர் நாடு மாத்திரம். முதல் பரிசு பெறுவதற்கு புலிமலைப்பட்டி தஸ்மியா கார்த்திகேயா.
லெஃப்டில் போங்க.
இருக்காடு பெண் வீரன் ஒரு பேர் முதலாவதாக ஓட்டி வருகிற சாரதி கார்த்தி.
போட்டு லைட்டாக போட்டேன்.
இரண்டாவது ஒன்றிருக்கிற கொட்டாடிப்பட்டி சீமான் பார்த்தாச்சாரி ஓட்டி வருகிற சாரதி சலீம். மூன்றாவது மதுரை மாவட்டம் ஜெய்கின்றபுரம் அக்கடி முருகன் ஓட்டி வருகிற சாரதி இந்து. நான்காவது வெள்ளலூர் நாடு கொட்டாடிப்பட்டி சேர்ந்த ஓபிஸ் காத்து ஓட்டி வருகிற சாரதி கேகேப்பட்டி தருவாஸ். ஐந்தாவது ஒன்றிருக்கிற மாடு காலக்கண்மை வீரபாலா கூடு பாப்பா மதுரை மாவட்டம் வீரமுத்து சேர்வு தம்பி பைக்கு கூடுவே.
பைக்கு போடுது. ஓட்டி வருகிற சாரதி திருப்பதி. போடுப்பா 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 போடுப்பா.
விடுங்க, ரெண்டு ஆள்.
வலது பக்கத்துல ஓட்டாளி உள்ளூர்கள் கவனம். ஊரு ஊரு ஊரு. முதல் பரிசு பெறுவதற்கு புலிமலைப்பட்டி சசியா கார்த்திகேயா. முதலில் கொடி எடுத்து முதலாவதாக புலிமலைப்பட்டி சசியா. தம்பி, நீ தேவையில்லாத பைக்கெல்லாம் உள்ள ஏன் வருது? பேச்சு குத்துனாலே இது என்ன பண்றியா? அவங்களுக்காக வேற வேகமா விட்டுறாரு, மாடு தெரியல. முதலில் கொடி எடுத்து முதலாவதாக வள்ளலூர் நாடு புலிமலைப்பட்டி சசியா கார்த்திகேயா.
மெதா மெதா மெதா
போட்டுப்பா. தேனி மாவட்டம் முருக்கோடை பெண் வீரனா ஓட்டி வருகிற சாரதி கார்த்திகேயா. இரண்டாவதா வெள்ளலூர் நாடு கொட்டாடிப்பட்டி சீமான் பார்த்தா சாரதி ஓட்டி வருகிற சாரதி சலியா. மூன்றாவதா மதுரை மாவட்டம் ஜெய்கின்றபுரம் அக்கடி முருகன் ஓட்டி வருகிற சாரதி இன்பு.
மெதா மெதா
நான்காவதா வெள்ளலூர் நாடு கொட்டாடிப்பட்டி சேர்ந்த சர்வீஸ் கார்த்தி ஓட்டி வருகிற சாரதி தெய்வா. ஐந்தாவதாக சிவகங்கை மாவட்டம் காலக்கண்மாய் வீரபாலா நகரத்தின் பறவை சோனிமுத்து சேர்ந்த நினைவாக சிங்கவேலம்மா. வேண்முதாடு. பதிமூன்று வண்டிகளிலே ஆறு வண்டிகள் தனியாக. போடுங்க போடுங்க. ஓட்டர் இருந்தா போயிருந்தேன். ஓட்டாளி உள்ளோட்டு வரத்து ஓட்ட யாரும் மறுத்துவிட கூடாது. ரெண்டு மாடு சைடுல இருக்கிறது.
மெதா
உள்ளோட்டி எக்காரத்தை கொண்டு வரவே கூடாது.
மெதா மெதா
இறங்குனா மாடு அறிவிக்க மாட்டோம், பரிசு கொடுக்க மாட்டார். முதலில் கொடி எடுத்து முதல் பரிசு பெறுவதற்கு வெள்ளலூர் நாடு புலிமலைப்படி சசியா கார்த்திகேயா. தேனி மாவட்டம் முருக்கோடை பெண் வீரன் ஒரு மாடு முதலாவதா ஓட்டி வருகிற சாரதி கார்த்தி. இரண்டாவதா வெள்ளலூர் நாடு கொட்டாடிப்பட்டி சீமான் பார்த்தா சாரதி. தம்பி பைக் வந்துருங்க. ஓட்டி வருகிற சாரதி சலீம். மூன்றாவதா மதுரை மாவட்டம் ஜெய்கின்றபுரம் அக்கடி முருகன் ஓட்டி வருகிற சாரதி இந்து.
மெதா மெதா மெதா.
நான்காவதா வெள்ளலூர் நாடு கொட்டாடிப்பட்டி வெர்னீஸ் கார்த்தி ஓட்டி வருகிற சாரதி சேட்டியப்பட்டி தெய்வம்.
ஓட்ட.
ஐந்தாவதா வந்து இருக்கிற மாடு சிவகங்கை மாவட்டம் காலக்கம்மாய் வீரபாலா. பறவை மதுரத்தின் சோழமுத்து சேர்வை ஓட்டி வருகிற சாரதி ஓட்டி வருகிற சாரதி திருப்பதி. பதிமூணு கடுமையான போராட்டத்திற்கு பிறகு மூன்றாவது பரிசு பெறுவதற்கு ஜெயிக்கின்ற பிரமா கொட்டாடி பட்டியா. பைக் வந்துருங்க, பைக் வந்துருங்க தம்பி.
மெதா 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 மெதா
இந்த பைக் யாரு பேச்சு குத்துனாங்க என்னன்றா? மத்த பைக் வரட்டுப்பா. ஏன் மிக போடுப்பா தம்பி. வீடு பைக் வாப்பா, மாடு வெட்டிட்டு போடுங்க போடுங்க. ஓட்டரை விட்டு வச்சுக்கணும். அண்ணே வேறனே வேறனே மிதானே. முதலில் எடுத்து முதல் பரிசு பெறுவதற்கு வெள்ளலூர் நாடு புலிமலைப்படி சசியா கார்த்திகேயா மருத்துவரை பெண் வீரனா.
மெதா மெதா.
இரண்டாவதாக வெள்ளலூர் நாடு கொட்டாடிப்பட்டி சேர்ந்த சீமா பார்த்தா சாரதியா. மூன்றாவதா தேனி மாவ மதுரை மாவட்டம் ஜெய்கின்றபுரம் அக்கடி முருகா. நான்காவதாக வெள்ளலூர் நாடு கொட்டாடிப்பட்டி வெர்னிஸ் கார்த்தியா.
போட்டு போட்டு
அது போய் மறிக்க இந்த பைக் யாரா?
போட்டு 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 போட்டு.
உருவப்பட்டா அட உருவ போய் யாரா தம்பி?
ஏய் ஓட்டியா?
அந்த உருவ போய் யாரா?
ஏய் அர்றா போடா போடா.
யாரு? வேண்மையா வேண்மையா அப்ப டிரைவர் டிரைவர் வேண்மையா அண்ணே டிரைவரே இதே போனே தம்பி நீ போய் போயிரு.
அப்ப வேன் மெதுவா போட்டுறான். நான் சொல்றது கொஞ்சம் தகுந்த மாதிரி ஓட்டினேன். முதல் பரிசு பெறுவதற்கு புலிமலை பட்டியா கொட்டாடி பட்டியா?
ஏய் ஓட்டுறா.
போடுப்பு போடுப்பு போடுப்பு. முதல் பரிசு பெறுவதற்கு புலிமலைப்பட்டி தசியா கார்த்திகேயா முருகோடை பொன் வீரன் ஒரு பேர் முதலாவதாக. இரண்டாவதா வெள்ளலூர் நாடு கொட்டாடிப்பட்டி சேர்ந்த சீமான் பார்த்தசாரதி. தம்பி நான் சொல்றேன் கேட்கறியா கேட்கல? இந்த பைக்ல போக சொல்லுங்க. பைக்குக்காக அவர் வந்து வேகமா விடுறாரு. மூன்றாவது பரிசு பெறுவதற்கு ஜெய்கின்ற பெருமாக்கடி முருகன். நான்காவதாக வெள்ளலூர் நாடு கொட்டாடிப்பட்டி வெர்னிஸ் கார்த்தி. நான்கு வண்டிகள் தனியாக. பதிமூன்று வண்டிகளிலே நான்கு வண்டிகள் கடுமையான போராட்டம்.
போட்டு லைட்டாக போட்டோம்.
முதலில் கொடி எடுத்து முதல் பரிசு பெறுவதற்கு வெள்ளலூர் நாடு புலிமலை பட்டியா, வெள்ளலூர் நாடு கொட்டாடி பட்டியா? கடுமையான போராட்டம். முதல் பரிசு பெறுவதற்கு கார்த்தியா, இன்புவா, சலீமா, தெய்வமா? போடுமே போடுமே போடுமே. முதலில் கொடி எடுத்து முதலாவதாக வெள்ளலூர் நாடு புலிமலைப்பட்டி தஸ்வியா கார்த்திகேயா, தேனி மாவட்டம். இரண்டாவது பரிசு பெறுவதற்கு ஜெய்கின்ற பிரபாக்கரி முருகா. மூன்றாவதாக கொட்டாடிப்பட்டி சீமான் பார்த்தசாரதி.
மெதுவா மெதுவா மெதுவா.
நான்காவதாக கொட்டாடிப்பட்டி வெர்னிஸ் கார்த்தியா. பதிமூன்று வடிகளிலே நான்கு வடிகள் தனியாக. முதல் பரிசு பெறுவதற்கு வெள்ளலூர் நாடா, தேனி மாவட்டமா, மதுரை மாவட்டமா, சிவகங்கை மாவட்டமா? ஓட்டுனா இதுலையாவது முதலில் வெற்றி பெறும் நாட்டினுடைய உரிமையாளருக்கு வெள்ள ஆட்டங்கடா, வெள்ள ஆட்டங்கடா, வெள்ள ஆட்டங்கடா, வெள்ளாட்டங்கடா. பெறுவதற்கு தேனி மாவட்டமா, வெள்ளலூர் நாடா, மதுரை மாவட்டமா? கார்த்தியா, இன்புவா, சலீமா, தெய்வமா? கடுமையான போராட்டம். அப்ப தண்ணி ஊத்திட்டா ஆறான ஆயிரம் போச்சுடா, ஆயிரம் போச்சு. பதிமூன்று வண்டிகளிலே மூன்று வண்டிகள் கடுமையான போராட்டம். தம்பி கொஞ்சம் வாங்க போய், வீடு கொஞ்சம் வாங்க போய், மாடு வெட்டிருச்சு. முதல் பரிசு பெறுவதற்கு வெள்ளலூர் நாடு புலிமலைப்பட்டி சசியா கார்த்திகேயா, தேனி மாவட்டம் முரு கோடி பொன் வீரனா, ஓட்டி வருகின்ற சாரதி கார்த்திகேயா. இரண்டாவதாக தம்பி போய்க்காரா, போடா தம்பி, போடா போடா. கொட்டாடிப்பட்டி சேர்ந்த சீமான் பார்த்தா சாரதியா. மூன்றாவதாக செய்கின்ற புறமாக்கடி முருகா. நான்காவதாக கொட்டாடிப்பட்டி வெர்னிஸ் கார்த்தியா.
போட்டோம் போட்டோம்
நான்கு வண்டிகள் தனியாக. முதல் பரிசு பெறுவதற்கு வெள்ளலூர் நாடு புலிமலைப்பட்டி தஸ்வியா கார்த்திகேயா, தேனி மாவட்டம் முருக்கோடி பொன் வீரனன் சாய்கிறா சாய் கிசாரா. இரண்டாவதாக கொட்டாடிப்பட்டியை சேர்ந்த சீமான் பார்த்தா சாரதியா, ஜெய்கிந்தபுரம் அக்கடி முருகனா, கொட்டாடிப்பட்டியை சேர்ந்த வெர்னிஸ் கார்த்தியா. கடுமையான போராட்டம். பதிமூன்று வண்டிகளிலே நான்கு வண்டிகள் கடுமையான போராட்டம். நான்கு வண்டிகளும் ஒன்றோடு ஒன்று பின்னி பிணைந்து முதல் பரிசு பெறுவதற்கு நீனா நானா என்று கடுமையான போராட்டம். போட்டுமே போட்டுமே, கொஞ்சம் உருட்டுனேன் கொஞ்சம் உருட்டுனேன். முதலில் ஒரு எடுத்து முதல் பரிசு பெறுவதற்கு புலிமலைப்பட்டி தஸ்வியா கார்த்திகேயன் வெள்ளலூர் நாடு.
போட்டும் போட்டு போட்டு லைட்டாக போட்டோம்.
இரண்டாவதாக செய்கின்ற பிரபாக்கரி முருகா. மூன்றாவதாக வெள்ளலூர் நாடு கொட்டாடிப்பட்டி சீமான் பார்த்தா சாரதி.
நான் கேட்டதாக வெள்ளலூர் நாடு கொட்டாடிப்பட்டி வெர்னிஸ் கார்த்தியா. நான்கு வண்டிகள் ஏத்தா பைக்கு. அடா என்னடா அப்படி போறா? போச்சுடா போச்சுடா, நூத்தி எட்டு வர போறா.
போட்டு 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 லைட்டாக போடு.
ஏப்பா இந்த முன்னாடி போற ஆளு இந்த பைக் ஏற்றி நிப்பாட்டுங்கப்பா. ஒன்றே ஏப்பா நம்ம கமிட்டி போட்டு பேச்சுக்கு முன்னாடி வாங்க. முன்னாடி வந்து ஏத்தாப்புல ஒரு வண்டி நிப்பாட்டுங்க. வாங்க தம்பி, முன்னாடி வாங்க தம்பி. பதிமூன்று வண்டிகளிலே மூன்று வண்டிகள் தனியாக, நான்கு வண்டிகள் தனியாக. வெள்ளலூர் நாடு கொட்டாடிப்பட்டி கிராம பொதுமக்கள் இளைஞர்கள் சார்பாக சீரும் சிறப்போடு நடைபெற்றுக் கொண்டிருக்கும் பெரியபாட்டு வண்டி பதிமூன்று வண்டிகள்.
போட்டு
பதிமூன்று வண்டிகளிலே நான்கு வண்டிகள் தனியாக. முதலில் எடுத்து முதல் பரிசு பெறுவதற்கு புலிமலைப்பட்டி தசியா கார்த்திகை வெள்ளலூர் நாடு. இரண்டாவதா வெள்ளலூர் நாடு கொட்டாடிப்பட்டி சீவன் பார்த்தா சாரதி போடுமே. மூன்றாவதாக புலிமலைப்பட்டி முனிசாமி.
நடுக்கோடு நடுக்கோடு.
மூன்றாவதாக ஜெய்கிந்தபுரம் அக்கடி முருகனா கொட்டாடிப்பட்டி சேர்ந்த வெர்னிஸ் கார்த்தியா. கடுமையான போராட்டம். ஒன்றில் அப்ப வீடியோ பைக்கை விட்டுட்டு மத்த பைக் வந்துருங்க. வீடியோ பைக்கு நீங்க ஏன் ஓட்டுங்க தம்பி? வாங்க தம்பி. நான்கு வண்டிகள் கடுமையான போராட்டம். முதல் பரிசு பெறுவதற்கு வெள்ளலூர் நாடு புலிமலை வெள்ளலூர் நாடு புலிமலைப்பட்டி தஸ்வியா கார்த்திகேயா. கடுமையான போராட்டத்திற்கு பிறகு முதலாவதாக ஜெய்ஹிந்த் புரம் அக்கிடி முருகன். மீண்டும் முதலாவதாக புலிமலைப்பட்டி தஸ்வியா கார்த்திகேயா. மீண்டும் முதலாவதாக ஜெய்ஹிந்த் புரம் அக்கிடி முருகன்.
போட்டு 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 போட்டு
கடுமையான போராட்டத்திற்கு பிறகு முதலாவதாக கொட்டாடிப்பட்டி வெர்னிஸ் கார்த்தியா. கடுமையான போராட்டத்திற்கு பிறகு முதலாவதாக கொட்டாடிப்பட்டி வெர்னிஸ் கார்த்தியா. ஓட்டாளி இல்லோட்டியில் வரசு ஓடிக்கிறங்கப்பா. அந்த பக்கத்துல கொடுத்தா அதை மறைக்க தம்பி. கடுமையான போராட்டத்திற்கு பிறகு முதல் பரிசு பெறுவதற்கு வெள்ளலூர் நாடு கொட்டாடிப்பட்டி வெர்னிஸ் கார்த்திய போடுவா.
போட்டு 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 லைட்டாக போட்டு லைட்டாக.
ஓட்டி வருகிற சாமி கே கே பட்டி தெய்வா. இரண்டாவதாக ஜெய்கின்றபுரம் அக்கடி முருகன் ஓட்டி வருகிற சாரி இந்து.
மச்சான் லெஃப்டில் நிப்பாட்டுங்க நிப்பாட்டுங்க லெஃப்டில்.
கடுமையான போராட்டத்திற்கு பிறகு மூன்றாவதாக கொட்டாடிப்பட்டி சீமான் பார்த்தா சாரதியா வெளிமலைப்பட்டி தஸ்மியா கார்த்திகேயனா.
ஒன்றா விடுங்க ஒன்றா விடுங்க. ஆ போட்டு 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 இங்கிட்டே இங்கிட்டே வைங்க.
கடுமையான போராட்டத்திற்கு பிறகு மூன்றாவதாக கொட்டாடிப்பட்டி சீமான் பார்த்தா சாரதி.
மெதுவா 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 ரைட்டில் ரைட்டில் வைங்க.
வேண்மதுவா தம்பி பைக் வந்துருங்க. மத்த பைக் வாப்பு.
ரைட்டில் வச்சுங்க.
வீடியோ கேமரா விட்டுட்டு மத்த பைக் வந்துருங்க. ஒன்றல்ல இருந்தாலும் பதினான்கு வண்டிகளிலே நான்கு வண்டிகள் கடுமையான போராட்டம்.
மெதுவா போட்டு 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 போட்டு
கடுமையான போராட்டத்திற்கு பிறகு முதல் பரிசு பெறுவதற்கு வெள்ளலூர் நாடு கொட்டாடிப்பட்டி வர்ணீஸ் கார்த்திகா. ஓட்டி வருகிற சாரதி கே கே பட்டி தெய்வ போடுப்பா. இரண்டாவது ஒன்று வைக்கிற மாடு ஜெய்ஹிந்தபுரம் அக்னி முருகன் மதுரை மாவட்டம். மூன்றாவதாக வெள்ளலூர் நாடு கொட்டாடிப்பட்டி சீமான் பார்த்தா சாரதியா.
போட்டு
நான்காவதாக வெள்ளலூர் நாடு புலிமலைப்பட்டி சென்னை தஸ்மியா கார்த்திகேயா.
போட்டு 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 லைட்டாக போட்டு போட்டு. நீங்கள் பார்க்காதீங்க, லெஃப்ட்டில் வைங்க.
முருகோடு பொன் வீரனா. கடுமையான போராட்டத்திற்கு பிறகு வெள்ளாட்டங்கடா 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 பெறுவதற்கு வெள்ளலூர் நாடு கொட்டாடிப்பட்டி சேர்ந்த வர்ணீஸ் கார்த்தியா.
போட்டு லெஃப்ட்டில் நிப்பாட்டுங்க. நாளை காட்டிட்டு வந்துடும்.
ஓட்டு வருகிற சாமி கேட்கப்பட்டி தெய்வா.
போட்டு போட்டு ம் போட்டோம், போயிருங்க. ம் போட்ட முன்னாடி போங்க. ஆ
முதல் பரிசு பெறுவதற்கு வெள்ளலூர் நாடு கொட்டாணிப்பட்டியை சேர்ந்த வெர்னிஸ் கார்த்திகோடு நூறு முதலாவதா ஓட்டி வருகின்ற சாரதி கே கே பட்டி தெய்வ மினியா.
மெதுவா மெதுவா.
ஏன் இந்த பக்கம் அவ்வளவுதானே வந்துருச்சுல, வெளியே வந்துருச்சுல போறேன், இந்த வந்துருச்சுல போ. ஓரம் கடிக்கிறீங்க. அப்ப இந்த மாடு முத மாடு போயிருங்க. இல்லாட்டி நீ அங்கேயும் நிப்பாட்டி போகணும். முதல் பரிசு பெறுவதற்கு வெள்ளலூர் நாடு கொட்டாணிப்பட்டியை சேர்ந்த வெர்னிஸ் கார்த்தி கே கே பட்டி தெய்வம்.
ஆ போ ரைட்டில் போ, விடுங்க.
வெள்ளாட்டங்கடா வெள்ளாட்டங்கடா வெள்ளாட்டங்கடா. ஆ பாத்து மேடி முருகா மூணாம் மாடு பக்கத்துல வந்துருச்சாப்பா. போடுமே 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 போடுமே. இரண்டாவதா மதுரை மாவட்டம் ஜெய்கின்றபுரம் அக்கடி முருகன். மூன்றாவதா உன்னடி இருக்கிற மாடு கொட்டாணிப்பட்டியை சேர்ந்த சீமான் பார்த்தசாரதி. முதல் மாடு வெளியில போய் அவுத்தாச்சு. வெள்ளலூர் நாடு கொட்டாணிப்பட்டியை சேர்ந்த வெர்னிஸ் கார்த்தி கே கே பட்டி தெய்வா. போடுமே. இரண்டாவது பரிசு பெறுவதற்கு மதுரை மாவட்டம் ஜெய்கின்றபுரம் அக்கடி முருகா. ஓட்டியர்கள் சாரதி இந்து ஆனந்தா. மூன்றாவது பரிசு பெறுவதற்கு கொட்டாணிப்பட்டி சீமான் பார்த்தசாரதி. அண்ணே பார்வையாளர் ஓரம் இந்த மாடு பாருங்க, அந்த மாடு பாருங்க தள்ளுங்க, அந்த மாடு பாருங்க தள்ளுங்க, பார்வையாளர் ஓரம். அண்ணே வேற ஒரு நிப்பாட்டேன், அண்ணே நிப்பாட்டேன், அண்ணே ஓரம் நிப்பாட்டேன். அப்போ உங்களுக்கு வண்டி அப்படி ஊருக்கு இப்படி வந்து நிப்பாட்டுங்க. அக்கா அதை தள்ளுங்க, வேற உள்ள போடுங்க. மாவட்டத்தை வெளியே சென்ற எம்பி பாலா வெள்ளாளப்பட்டி சீமை சொன்னாலே பிரேதா கேட்டா பிறகு பாய் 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 கேட்டா பிறகு.